அடுத்ததாக காவடி சிந்துல ஒரு பாடல். இந்த பாடலை பாடணும்னு நினைத்தது காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழக பகுதிகளில் அப்படின்னு இல்லாம பொதுவாகவே வேலை செய்யும் பொழுது பழு தெரியாம இருக்கிறதுக்காக, வந்து வேலை வந்து ரொம்ப கடினமான உழைப்பு செய்யும் பொழுது அந்த உழைப்புடைய எந்த வகையான ஒரு சோம்பலும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு பகுதியிலுமே நமக்கு தெரியும், தமிழ்நாட்டை வந்து ஐந்து நிலங்களாக ஐந்து திணைகளாக பிரிக்கும் பொழுது குறிஞ்சி முல்லை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு ஐந்து வகையா பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் பொழுது இந்த பன்முறைகள் எல்லாம் நம்ம இந்த தேவாரம் திருமுறைகள் தான் வந்துச்சு அப்படின்னு இல்லாம இயற்கையா வாழ்ந்த ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இசையை வெளிப்படுத்தும் பொழுது அது எல்லாமே பண்களாக தான் அமைந்திருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வேலை செய்யும் பொழுதும் அவங்களுக்கு அந்த பழு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பாடுவாங்க. ஆஹ் ஒரு இசையாசிரியர், எனக்கு அறிமுகமா இருக்கக்கூடிய ஒரு இசையாசிரியர் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, நான் வந்துட்டு பாடிக்கிட்டே சமையல் செய்வேன், அதனால எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய மாமியார் என்னை அடிக்கடி சொல்லுவாங்க, நீ செய்யறது எல்லாமே பிரசாதம் தான்மா, நீ எல்லாமே பாடிட்டே செய்யறதுனால நீ எல்லாமே பிரசாதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாடல் அப்படிங்கிறது நமக்கு நமக்குள்ளேயே கலந்த ஒரு விஷயம். கண்டிப்பா பாத்ரூம் சிங்கர்ஸாவது நமக்குள்ள ஏதோ ஒரு பாட்டு இசை இருந்துட்டே இருக்கும் இல்லையா? அப்படி காவடி தூக்கி கொண்டு போகும் பொழுது அவங்களுடைய தோள்கள்ல அந்த வ அந்த கனமா இருக்கக்கூடிய அந்த காவடியினுடைய அந்த வலி தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவும் அந்த கனம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவும் தொடர்ந்து பாடல் பாடிட்டே போவாங்க. அதுல வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச அண்ணாமலை கவிராயர் அப்படிங்கிற ஒருவர் பாடின பாடல் இது. எனக்கு தெரிஞ்சு நீங்க எல்லாருமே பாடப்புத்தகத்துல படிச்ச ஒரு பா பாடலாக இந்த பாடல் இருக்கும். நான் படிக்கும் பொழுது பாடப்புத்தகத்துல அமைஞ்சிருந்த ஒரு காவடி சிந்து. இந்த மாதிரி இயற்கை சூழல்ல பாடின பதிவு பாடல்களும் பதிவு செய்த பா பாடல்களும் தான் வந்துட்டு நமக்கு ஒரு துறையாகவே படிக்கிறாங்க. ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவாங்க, மானுடவியல்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் சார்ந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இசை அது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும், அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு பாடல் உங்களுக்காக பாடுறேன். சென்னிக்குல நகர் வாசன் தமிழ் தேருமண்ணாமலை தாசன். சென்னிக்குல நகர் வாசன் தமிழ் தேருமண்ணாமலை தாசன். செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவியன் அதனை புயவரையில் புனைந்தீரன் அயில் வீரன். சென்னிக்குல நகர் வாசல் தமிழ் மேவும் அண்ணாமலை வாசன். செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவி அதனை புயவரையில் புனைந்தீரன் அயில் வீரன். வண்ணமயில் முருகேசன் குரவள்ளி பதம் பணிநேசன் ஊரை வரமே தரு கழுகாச்சலபதி கோவிலின் வலம் நான் வரவாரே சொல்மல் மாறே. நூபுரத்து தோணி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும். அங்கே நுழைவாரிடு முழவோசைகள் இசை மாசுனமிடியோ என நோக்கும் வடி தாக்கும். சந்நிதியில் துவஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம். சந்நிதியில் துவஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம். ஏனும் சலராசியை வடிவார் பல்கொடி சூடிய முடி மீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். பலர் அடியார் நல மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். அடியார் குழல் ஒளி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கோளும் கனலேறிய மெழுகாய் வருபவர் யாவரும் மிகவே கதி காண்பர் இன்பம் பூண்பர். கனலேறிய மெழுகாய் வருபவர் யாவரும் மிகவே கதி காண்பர் இன்பம் பூண்பர் காண்பர் இன்பம் பூண்பர் காண்பார் இன்பம் பூண்பர்.